அஸ்ஸலாமு அலைக்கும். மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நம்மளோட கட்டார் பயணத்தில் நிறைய கட்டார் டூரிஸ்ட் பிளேஸ்களை தான் நம்ம அப்லோட் பண்ணிக்கு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவும் இறுதியாக நான் கட்டாரில் போன ஒரு இடத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கட்டாரை பொறுத்த வரையில் ஒரு குட்டி நாடாக இருக்கிறதுனால அங்கே வந்துட்டு நேச்சுரலான இடங்களை பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கூடுதலாக செயற்கையாகவே அவங்க டூரிஸ்ட் பிளேஸுகளை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. Msheireb டவுன் டவுனு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் லண்டன் சிட்டி என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது குறிப்பாக இந்த இடத்துல ரொம்பவே அழகான பார்க்கறதுக்கு சூப்பரான கட்டிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. யூரோப்ஸ் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் இந்த பில்டிங் செட்டப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த கட்டிடம், இந்த இடம் உருவாக்கப்பட்டது. இந்த அழகான நவீன சிட்டியை உருவாக்குறதுக்கு சுமார் மூன்று லட்சத்தி பத்தாயிரம் சதுர பரப்பை பயன்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதற்காக கோஸ்ட், இந்த சிட்டியை உருவாக்குவதற்கான கோஸ்ட் அஞ்சு தசம் அஞ்சு பில்லியன் பாவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நம்மளோட Rifkan vlogs YouTube சேனலில் கட்டார் சீரீஸ், அதாவது கட்டாருக்கு வந்து கட்டாரில் உள்ள முக்கியமான இடங்களை பத்துக்கு மேற்பட்ட இடங்களை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இந்த வீடியோவை புதுசாக நீங்கள் பார்க்குற நீங்கன்னு சொன்னால் கட்டாரில் முக்கியமான இடங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி தெளிவான வீடியோக்களை நம்மளோட சேனலில் பார்க்கலாம்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீடியோவை தலைகீழாக எடுத்திருக்கிறேன் அல்லது மாற்றி எடு எடுத்திருக்கிறேன்னு சொல்லி தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை. இந்த இடத்தோட செட்டப்பே அப்படித்தான் தலைகீழாக தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நிறைய ஆர்ட் சித்திரங்களை அவங்க வரைஞ்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாரை பொறுத்தவரையில் அரப் கண்ட்ரியில் ஒரு எஜுகேஷன் கூடின நாடாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற மக்கள் மற்ற மக்களை மதிக்கிறதுல ரொம்பவே முதன்மையானவர்களாக இருக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட நபரோட ஷொப்பை தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இந்த ஷொப்பில் ஃபுல்லாகவே அவங்க வரைஞ்ச சித்திரங்களை தான் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான விரும்பின வடிவிலான ஓவியங்களை இவங்க வரைஞ்சி உங்களுக்கு தருவாங்க. அடுத்து இந்த பில்டிங்கில் இருக்கிற மொனோப்ரிக்ஸ்ன்னு சொல்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வாரத்தில் முக்கியமான நோக்கங்களில் ஒன்று ட்ராமில் போகணும், ட்ராமை பார்க்கணும். ட்ராமை பற்றிய எந்தவித நாலேஜ் நம்மள்கிட்ட இல்லை. ஸோ ட்ராமில் போகலாம், அது போகிறதுக்கு எப்படி இருக்குமென்னு சொல்லி போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ அதுக்காக வேண்டி தான் இந்த இடத்த சூஸ் பண்ணி வந்திருக்கிறேன். ஓகே, ட்ராம் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ட்ராமில் போகிறோம், எப்படி இருக்கிறேன்னு சொல்லி போய் பார்ப்போம். ட்ராமில் ஏறியாச்சு, ரொம்பவே சூப்பராக இருக்குது உள்ளுக்கு இருக்கிறதுக்கு. இதுவும் ஒரு மெட்ரோ மாதிரி தான், மெட்ரோவில் போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஒன்று வருது. ட்ராமை பொறுத்த வரையில் டோட்டலி ஃப்ரீயாக இருக்குது, ஃப்ரீ என்ட்ரி தான். கட்டாருக்கு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். அதிலும் கட்டாரில் இருக்கிற நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்களுக்கு என்னால் போக கிடைச்சது, அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் எனக்கு கிடைச்ச இந்த டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கட்டாரில் இருக்கிற முக்கியமான இடங்களுக்கு போயிட்டு நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டாரில் இருக்கிற முக்கியமான இடங்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதில் போயிட்டு நீங்கள் வீடியோவை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம்.